லோ ப்ரெஷருக்கு என்ன மருந்துமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பேர் சக்தி முத்திரை அப்படின்னு பேர். ரொம்ப சிம்பிள் தான். 10 மணிக்கு பிறகும் அப்படிலாம் முழிச்சுக்கிட்டு இருக்கிறதே உங்களுடைய உடல் நலத்துக்கு ஒரு கேடு தான். எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று லோ ப்ரெஷருக்கு என்ன மருந்துமா அப்படின்னு கேட்குறாங்க. லோ பிளட் ப்ரெஷருக்கு முத்திரையில் என்ன இது? லோ பிளட் ப்ரெஷர் வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு கொஞ்சம் கை கால்லாம் கொஞ்சம் சிவியராக ஆரம்பிக்கும், திடீர்னு வேர்க்கும், கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரி இருக்கும். தலை சுற்றுறதுலாம் அப்படி சுற்றிட்டே இருக்காது, ஒரு ஃபியூ செகண்ட்ஸ், 1-2 செகண்ட் கூட இருக்கலாம். அப்படியே ரொம்ப டயர்டாக இருக்கும், ஒரு இடத்துல அப்படியே படுக்கலாம் அப்படின்னு தோணும், நிமிர்ந்து இருக்க முடியாது. இதெல்லாம் நம்மளுடைய ப்ரெஷருடைய லெவல் குறைவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கக்கூடிய உடல் ஆற்றல், உயிராற்றல் அதனுடைய லெவல் குறையுது. உடல் ஆற்றலுடைய அளவும் குறையுது, உயிராற்றலினுடைய தன்மை அந்த நேரத்தில் நம்ம வந்து நமக்கு என்ன ஆகுமோ அப்படிங்கக்கூடியது அப்படிலாம் மனநிலையில் பிறழுதல் ஏற்படுது. அப்போ உடல் ஆற்றல் நம்ம குறையும் போதே ஆட்டோமேட்டிக்காக உயிராற்றலும் நமக்கு குறையும். அதனால் இதை எல்லாத்தையும் சரிசமமாக செய்யக்கூடிய ஒரு முத்திரை ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் சக்தி முத்திரை அப்படின்னு பேர். ரொம்ப சிம்பிள் தான். இங்கே பாருங்கள், கட்டை விரலை இப்படி மடிச்சுக்கிறீங்க, அது கூட அடுத்த 2 விரலை மடிச்சுக்கிறீங்க, மிச்சம் இருக்கிற விரலை இப்படி நீட்டி வச்சுக்கிறீங்க, அவ்வளோதான். கட்டை விரலை மடிச்சுக்கிறீங்க, அதுக்கு அடுத்து இருக்க விரலை அதுக்கு மேலே வைக்கிறீங்க, அப்புறம் வந்து இந்த 2 விரலையும் இப்படி இப்படி வைக்கிறீங்க. இதை இந்த ரெண்டையும் இப்படி வைக்கதை இப்படி ஒட்டி வைக்கணும், இப்படி மார்போடு இணைச்சிக்கணும். இந்த முத்திரை வந்து மார்போடு, இது வந்து நம்ம முட்டுக்கு மேலே வைக்கக்கூடிய முத்திரை இல்லை, இது மார்போடு இணைத்து கொள்ளக்கூடிய ஒரு முத்திரை. இப்போ நமக்கு ஒரு அரவணைப்பு வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து 5 நிமிட நேரம் நீங்கள் செஞ்சீங்கனாலே உங்களுடைய ப்ரெஷர் லெவல் சரியாக வந்துடும். டெய்லி காலையில் 5 நிமிஷம், சாயங்காலம் 5 நிமிஷம் இங்கே செய்து வர இரத்த ஓட்ட பாதைகளில் இருக்கக்கூடிய எல்லா தடங்கல்களும் நீங்கி இது சீரான இரத்த ஓட்டத்தை உங்களுக்கு கொண்டு செல்லும். அப்புறம் வந்து சில பேருக்கு பீரியடில் இந்த மாதிரி லோ ப்ரெஷர் ஆகும். சில பேருக்கு வெளியே போயிட்டு வந்தால் கொஞ்சம் தூரம் கடையில் ஷாப்பிங் எதுக்காவது போயிட்டு வந்தால் இந்த மாதிரி ஏற்படும். அவர்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய நிவாரணி. அங்கேயே கூட உங்களுக்கு ஏதாவது டயர்டாக இருந்துச்சுன்னா அங்கேயே கூட ஒரு இடத்துல ஒரு சேர் கிடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், தரையில் மட்டும் இப்படி கால் பதிகிற மாதிரி வச்சுட்டு இங்கே பாருங்கள், ரொம்ப சிம்பிள். இங்கே பாருங்கள், இப்படி வச்சுட்டு அதை அப்படி வச்சுக்கிறீங்க, இது அவ்வளோதான்.
வச்சுட்டு இந்த கையை வந்து மார்போடு இப்படி இணைச்சி வச்சுக்கிறேன். இதுதான் லோ ப்ரெஷருக்கான ஒரு முத்திரை. ஏற்கனவே மகாசரஸ் முத்திரை நம்ம போட்டுக்கிறோம், அது ஹை ப்ரெஷருக்கான முத்திரையாக அந்த முத்திரையை பண்ணலாம். இது லோ ப்ரெஷருக்கான முத்திரை. இதை அப்படி வச்சுக்கோங்க. இது வந்து எம்பெருமான் கருணையினால் உங்களுக்கு இதை வந்து இரவு நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது சக்தி முத்திரையை இரவில் வந்து சீக்கிரமாக தூக்கம் வராது உங்களுக்கு. கொஞ்சம் 10 மணி வரைக்கும் தூக்கம் வராமல் நீங்கள் உருண்டுட்டு வர வேண்டியது இருக்கும். இப்போல்லாம் 10 மணிக்கு பிறகுதாம்மா நாங்களே தூங்க போகிறோம் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். என்னை பொறுத்து எனக்கு 7:30 தான் என் மணி. மேக்ஸிமம் அன்பர்கள் நிறையா வந்துட்டாங்கன்னா 8 மணிங்கிறது என் டைம். 7:30ங்கிறதே எனக்கு அதிகப்படி தான். அதனால் நீங்கள் வந்து 10 மணிக்கு பிறகும் அப்படியெல்லாம் முடிச்சுக்கிட்டு இருக்கிறதே உங்களுடைய உடல் நலத்துக்கு ஒரு கேடு தான். ஆனால் வேலையே 10 மணிக்கு தாம்மா நாங்கள் தொடங்குறோம் அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. கால ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி நாமளும் ஓட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் இந்த சக்தி முத்திரை லோ ப்ரெஷருக்கு ஒரு பெரிய ஆற்றல் தரக்கூடியது. பெண்கள் தங்களுடைய மாதவிடாய் நேரத்தில் இந்த முத்திரையை காலை மாலை 2 வேளையும் செஞ்சு வந்தாங்கன்னா மாதவிடாய் கோளாறு சம்மந்தமான எந்த பிரச்சனை இருந்தாலும் அது வந்து இந்த சக்தி முத்திரை ஒரு நிவாரணம் செய்யும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த சக்தி முத்திரையை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இது மிகவும் ஆற்றல் உள்ளது. இந்த ப்ரெஷர் உள்ளவங்க தான் செய்யணுமானா இல்லை. இன்றைக்கி வந்து எனக்கு கிரைண்டர் போட வேண்டியிருக்கு, மிக்சி போட வேண்டியிருக்கு, ஆஃபீஸில் நான் போய் எனக்கு இவ்வளோ ஒர்க் லோடு இருக்குது, இதை இந்த நேரத்துக்குள்ளே செய்து முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியெல்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா 10 மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை 5 மணி நேரத்தில் செஞ்சுருவீங்க. இந்த முத்திரையை நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃபீஸ் டியூட்டி பண்ணிங்கன்னா 10 மணி நேரமாக முயற்சி பண்ணி செய்யக்கூடிய வேலையை 5 மணி நேரத்தில் செஞ்சுருவீங்க. அவ்வளவு ஆற்றல் தரக்கூடியது இந்த சக்தி முத்திரை. நீங்கள் செய்து பாருங்கள். ஆனால் ஏதோ ஒரு ஃபேஷனுக்காக வேண்டி அப்படி செய்யாதீங்க. ஆத்மார்த்தமாக முதுகுத்தண்டு நிமிர்ந்து உட்காந்து ஒரு சீட்டு ஒரு விரிப்பு ஏதாவது ஒன்று விரிச்சுக்கிட்டு முதுகுத்தண்டு இருப்பில் சமணம் போட்டுட்டோ அல்லது பத்மாசனத்திலேயோ அல்லது வஜ்ராசனத்திலேயோ, மேக்சிமம் நம்ம எல்லாருமே சமணம் போட்டு தான் உட்காடுறோம். பத்மாசனம் வஜ்ராசனத்தில் இருக்கிறவங்க இருந்துக்கலாம். அந்த மாதிரி இருந்துட்டு நீங்கள் இந்த முத்திரைகள் எல்லாமே அது மாதிரி தான் முதுகுத்தண்டு கரெக்டாக இருக்கணும். செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய உடல் கூறில் மனக்கூறில் என்னென்ன மாறுதல் ஏற்படும் அப்படிங்கக்கூடியதை நீங்கள் அதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அது இது ஒரு ஆற்றல் மிக்க முத்திரை. இந்த முத்திரையை வந்து நீங்கள் எல்லாருமே செய்யலாம்.